அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா பிஎல்ஏனுடைய தாக்குதல், பலுச்சிஸ்தான் லிபரேஷனுடைய ஆர்மியினுடைய தாக்குதல் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது பாகிஸ்தானுடைய இராணுவம். அதிகாரப்பூர்வமாகவே 200 பேர் இறந்து போனதாக பிஎல்ஏ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் பாகிஸ்தானில் பொதுமக்கள் தான் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்கன்றாங்க. அடுத்தடுத்த நகரங்களை குறிவைத்து பெரிய தாக்குதல்கள் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறது. ஸோ அதனால் அங்கே நம்ம போயிட்டு நேரடியாக எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற ஈரான் விவகாரத்தை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கி சீனா வேறு அமெரிக்காவுக்கு ஒரே அடுத்தது எங்கள் யுவான் தான், டாலர்லாம் ஒன்றும் இல்லை, பிரித்து மேஞ்சிருன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. என்ன நிகழப்போகிறது, என்ன நடக்க போகிறது, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி இருக்கலாம். முதல் வரைபடம் பலுச்சிஸ்தானை தனி நாடுக்கான கோரிக்கையில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பாகிஸ்தான் இராணுவத்துக்கான நெருக்கடிகளை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கான நெருக்கடிகள் அப்படின்னா ஒரே சமயத்தில் பெரிய அளவுக்கான தாக்குதல்களை அரங்கேற்றி இருக்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய பகுதி கொட்டா அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த கொட்டாவில் தான் அதிகமான தாக்குதல். அப்புறம் கீழே கடற்கரை பக்கத்தில் குவாடர் துறைமுகம் இருக்கு இல்லையா, இந்த இவ்வளோ டிஸ்டன்ஸையும் முழு தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்கிறது. இதில் குட்டான்ற பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய முழு பகுதியும் தனது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நௌஸ்கின்னு சொல்லிட்டு அது கீழே ரெண்டு பகுதி இருக்குது பாருங்கள் அங்கே. இது இல்லாமல் இந்த பறந்து விரிந்த ஏரியாவில் எல்லா பகுதியையும் இந்த ரவுண்ட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, சிவப்பு கலரில் இந்த ரவுண்ட் பண்ணியிருக்கிற பகுதி எல்லாமே பெரும்பாலும் பிஎல்ஏ வந்து பெரிய அட்டாக் வந்து நடத்தியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகளும் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ பதிவு எல்லாமே பிஎல்ஏனுடைய சக்ஸஸ்க்கான காரணம் என்ன, இந்த இரண்டு பகுதி கொட்டா அண்ட் நௌசிக், இந்த இரண்டு பகுதியில் அவங்களோட பெண் போராளிகள், அதாவது பிஎல்ஏல இருக்கக்கூடிய 3 பெண் போராளிகள் மனித வெடிகுண்டுகளாக மாறி பெரிய தாக்குதல்கள் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் தான் அவங்க இராணுவ கேம்பே வந்து நிலைகுலை போனதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த பெண் போராளிகளும் வந்ததுக்கான காரணம் என்னன்றதையும் விளக்கமாக டீட்டெயிலாகவும் போட்டிருந்தாங்க. நான் 2002 அதுக்கு முன்ற காலகட்டத்திலலாம் இந்த பாகிஸ்தானுடைய இராணுவம் இந்த இவங்களுடைய தங்கைகளை கடத்தி கொண்டு போயிட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொன்று போட்டாங்க. இந்த மாதிரி பலுச்சிஸ்தான் பெண்களை வந்து ஏராளமான பெண்களை பாலியல் துன்புறுத்தல் உள்ளாக்கப்படுகிறது, கொலை பண்ணுறதுல சர்வசாதாரணமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே பாகிஸ்தானுடைய இராணுவம். ஸோ இதை வெகுண்டு தன் குடும்பத்திற்காக, தன் இறந்த தன் தங்கைகளுக்காக என்னுடைய உயிரை நான் தியாகம் பண்ணுறதுல எனக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை அப்படின்ற அடிப்படையில் அவங்க எல்லாமே பெண் போராளிகள் போயிருக்காங்கன்ற மாதிரியே வீடியோ பதிவுகள் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் ஆனால் யார் யாரெல்லாம் அந்த போராளிகள் அடிப்படையில் மனித வெடிகுண்டுகளாக மாறணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. இருந்தாலும் மனித வெடிகுண்டாக மாறுறதெல்லாம் எனக்கு எப்படி அந்த கான்செப்ட் புரியல எனக்கு. ஸோ அவங்களோட ஸ்டோரியை, அந்த ஒவ்வொரு பெண்ணோட ஸ்டோரியும் வந்து பெரிய அளவுக்கு ரிவைல் பண்ணியிருந்தாங்க, போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, அங்கே இராணுவம், பாகிஸ்தானுடைய இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லாங் கான்வே, பெரிய ஒரு ஜீப் கான்வே மாதிரி ஃபுல்லாக லென்த்தாக அப்படியே இந்த கடைசிலேருந்து ஒரு 40-50 வெஹிக்கிள் ஒரே சமயத்தில் வரும்போது உள்ளே பூந்து அடித்தாங்க பாரு. யார்? பிஎல்ஏவை சொல்கிறேன் நான். அடித்த அடியில் ஒட்டுமொத்த இராணுவம் கதறிடுச்சு. மேபி அதில் தான் ஒரு 100க்கும் மேற்பட்ட இழப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு லாங் கான்வே வரும்போது அப்படியே சைடில் கன்று தூக்கிட்டு போலீஸ் மாதிரி சைடில் சுட்டுட்டா போவீங்க நீங்கள்? சொல்லுங்கள் நீங்கள். அங்கேயே பெரிய பிரச்சனையாக இருக்குது. பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய கான்வேயை முழுமையாக முடக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கொட்டாவுக்கு கீழே நௌசிக்கின்ற பகுதியில் தான். அதெல்லாம் 2-3 இராணுவ முகாம்கள் முழுமையாக உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் பார்க்கும்போது பாகிஸ்தான் இராணுவம் இப்படி ஒரு நெருக்கடிகளை வந்து சந்திச்சிருக்க மாட்டாங்க. அதனால் அவசர அவசரமாக இன்று காலையில் சம்பந்தப்பட்ட ஏரியாவில் ஒரு 10க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர் எல்லாமே வந்து பலுச்சிஸ்தான் பகுதியில் ரெய்டுன்ற பேரில் பெரிய தாக்குதலுக்கான உத்தரவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட யாருக்கிட்ட, பலுச்சிஸ்தான் கிட்ட வந்து ஒரு இராணுவ ஹெலிகாப்டரோ போர் விமானங்களோ அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா கிரவுண்டில் போய் தாக்கல் நடத்தாது, பைக்கில் தான் போய் தாக்கல் நடத்துகிறாங்க. பைக்கை நிறைய வீடியோ நேற்று இருந்தால் தான் வந்துட்டு இருக்கு, பைக்கில் தான் போய் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. பட் பாகிஸ்தான் இராணுவத்துக்கிட்ட அப்படிலாம் இல்லை, போர் விமானத்தின் மூலமாக தாக்கல் நடத்தலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னா, பொதுமக்களும் இருப்பாங்க. அதை அவங்க கருத்தில் கொள்கிறாங்களா இல்லை அடித்து பலுச்சிஸ்தான் தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை அடிப்பான்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்களான்னு தெரியல. நெருக்கடியான சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். பாகிஸ்தான் இதற்கு முழுக்க முழுக்க இந்தியா தான் காரணம். இந்தியா பின்புலமாக வைத்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து இந்தியா பேக்கட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொன்னது படுறதுக்காக எனக்கு இந்தியா கடுமையான விமர்சனங்களை முன் வைத்திருக்கிறது. முதல்ல ஆதாரங்களை சமர்ப்பிங்க, நீ பாட்டுக்கு உங்கள் கற்பனை கதைகள்லாம் அள்ளி வீசாதீங்க. அந்த அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் உங்கள் இன்டர்னல் இஷ்யூவில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்கள் நாட்டோட பிரச்சனை. உங்கள் நாடை வந்து யாரும் கொடுக்க போகிறீங்க கொடுக்க மாட்டீங்க, அது நீங்கள் உங்களோட பிரச்சனை. எங்கள் நாட்டை வந்து நீங்கள் கொண்டு வந்து இழுத்து விட்டுறாதப்பா அப்படின்னு சிறப்பாக சொல்லிட்டாங்க. இது அவங்களுக்கு தெரிந்த விஷயந்தான். சரி, இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். இன்னும் நான் டீட்டெயிலாக டெப்த்தாக எதிர்பார்க்குறேன். அங்கே இருக்கக்கூடிய தாக்குதல்கள் எந்தெந்த ஏரியாவில் இழப்புகள் ஏற்பட்டாங்கன்றது மேபி இன்று இரவு கிடைக்க மாட்டதையும் நான் பார்க்குறேன். நான் கிளியர் சேட்டலைட் இமேஜஸாக எதிர்பார்க்குறேன். இன்னும் வெளியிடாமல் இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். நான் இன்னொரு வரைபடத்தை உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். அந்த வீடியோ பதிவுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்கள, அந்த இது எந்த பகுதி அப்படின்னா நைஜர்ன்ற பகுதி. நைஜர்ன்ற பகுதியில் டியோன் ஹமானி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பர்கினோ ஃபேஷோவுக்கு பக்கத்தில். இது சமீபத்தில் தான் இராணுவ புரட்சி ஏற்பட்டது. இராணுவ புரட்சி ஏற்பட்டு அங்கே இராணுவத்துக்கு கீழே வந்திருக்கிறது. பர்கினோ ஃபேஷோவும் நம்ம நேற்று கூட நம்ம பெரிய அளவுக்கு பேசியிருந்தோம். ஸோ நைஜர்லேயும் பர்கினோ ஃபேஷோவுக்கு பக்கத்தில் ஒரு ISIS தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அந்த வீடியோ பதிவுக்குள்ள கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ ஃபுல்லாக அடித்து அந்த விமான நிலையத்தையே ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக அவங்க கன் ஷூட்டை விட அவங்க அல்லாஹூ அக்பர்னு சொல்லிட்டு அவங்க கத்தனத்தை அதிகமாகவும் இருந்தது. அந்த வீடியோ கூட உங்ககிட்ட நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஒட்டுமொத்த குரூப்பும் அல்லாஹூ அக்பர்னு சொல்லிட்டு கத்திட்டு ஒட்டுமொத்த விமான நிலையத்தையுமே வந்து ஃபுல்லாக சூறையாடி இருக்காங்க. நிறைய மக்களை வந்து கொன்றிருக்காங்க. திடீரென்று தாக்கல் நடத்தியிருக்காங்க. ISIS தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். உள்ளே நுழைந்து அங்கே இருக்கக்கூடிய விமானங்கள், அங்கே இருக்கக்கூடிய compact transport helicopter, lightning attack, அது மாதிரி நிறைய விமானங்களை வந்து அவங்க பாட்டு இஷ்டத்துக்கும் பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கான பதிவுகளும் பார்க்க முடிஞ்சது. நேற்று இருந்து பெரிய வயலாக இருந்தது. நைஜரில் சர்வதேச விமான நிலையத்தின் மீது ISIS தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்து நடத்திய தாக்குதல்கள் இது அங்கு. சரி, அப்படியே கொஞ்சம் பாகிஸ்தான் விவகாரத்தை முடிக்கணும் அப்படின்னா, இப்போ T20 world cup நடக்க போகுது. T20 world கப்பில் ஏற்கனவே பங்களாதேஷ் வரல அப்படின்னு உடனே இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, பங்களாதேஷை ஒட்டுமொத்தமாக நீக்கிட்டு ஸ்காட்லாந்து கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சரி போப்பா, நீ சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு இந்த T20 ஸ்குவாடில். அப்போ பங்களாதேஷுக்கு சப்போர்ட்டாக பாகிஸ்தானும் இது மாதிரி வரல, இந்தியா மேட்ச்னா நாங்கள் புறக்கணிக்கிறோன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அமைதியாயிட்டாங்க. திடீர்னு இன்றைக்கி ஷெடியூல்லாம் போட்டதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து விளையாட வரலன்ற உடனே சொன்ன உடனே இந்தியாவுடைய ICC வந்து இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் சப்போஸ் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இனி பாகிஸ்தான் உடைய கிரிக்கெட்டை வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து சஸ்பெண்ட் பண்ண போகிறோன்ட்டாங்க. இனி நீங்கள் எந்த நாட்டுக்கிட்டையும் விளையாட முடியாத அளவுக்கு சஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம். உங்களுடைய ICC revenue ஷேரை ஒட்டுமொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணிவிடுவோம். இனி வேறு நாட்டு பிளேயர்கள், நீங்கள் PSL விளையாடுறீங்க இல்லையா, அந்த PSL விளையாடுறதுல வேறு நாட்டு பிளேயர்கள் உள்ளே வந்தாலும் அதையும் நாங்கள் விளையாட விட மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே அவங்க PSL விளையாடுறதுல என்ன மாதிரியான பரிசு கொடுத்தாங்கன்னா, மேன் ஆஃப் the மேட்ச்லாம் ஒரு ஆடு, 2 லிட்டர் எண்ணெய், அந்த மாதிரியான பரிசு கொடுத்ததுக்கே பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. எங்கே பாகிஸ்தானுக்குள்ளே. இங்கே நம்ம நாட்டில் IPL விளையாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க PSL விளையாடுறாங்க. அந்த PSL விளையாண்ட மேன் ஆஃப் the மேட்சுக்கு ஆடு, 2 லிட்டர் எண்ணெய் இந்த மாதிரி தான் பரிசாக கொடுக்குறாங்கன்னு விமர்சனம் வந்ததில்ல. அதை பற்றி நான் கிளியராக சொல்லிகிட்டு இருக்கேன் நான். இப்போ சர்வதேச வீரர்களை வந்து விளையாட முடியாத அளவுக்கு தடை வச்சாங்கன்னா கரெக்டு தான். ஸோ இனி முடிவெடுக்க வேண்டியது பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான் அதையும் மீறி இல்லை அப்படின்னா பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் ஒட்டுமொத்தமாக கலைச்சிட்டு நீ எங்கேயும் எந்த மேட்ச் விளையாட முடியாது. ஏற்கனவே இந்தியா வந்து போனதுக்கு போக முடியாமல் போனதுக்கே அவங்க ஸ்டேடியத்தில் ஆடு மேய்க்கிற அளவுக்கு அது கிரவுண்டு மாறிடுச்சுன்னு விமர்சனம் வைத்தாங்க. பட் இது முடிவெடுக்க வேண்டியது யாரோட கையில் இருக்குது, அவங்க கையில் இருக்குது. அடுத்து நாம் அமெரிக்கா கிட்ட போனோம் அப்படின்னா வெனிசுலாலேருந்து ஆரம்பிச்சிடலாமே. வெனிசுலா ரோட்ரிகஸ் அவர்கள் இடைக்கால பிரதமர் இருக்கிறாங்க இல்லையா, அதிபர், ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. பிரத்யோகமாக உங்களுக்காக இந்த வீடியோ பதிவு பாருங்கள்.
லிக்விடிஃபை கேஸ் அப்படியே மிதந்து போயிட்டுருக்கா. இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ஏன்னா அமெரிக்கா தடை விதித்து இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்கிறோம், அந்த தடைகளை நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எங்கே போகுது? அமெரிக்காவுக்கு தான் நோக்கி போகுது. அமெரிக்கா அதுக்கப்புறம் வேறு எங்கே விற்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அதை ரோட்ரிகஸ் அவர்கள் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், நான் 20 வருஷம் பக்கம் அந்த தடைகள்லாம் இருந்தது. தடைகள்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் வந்து இப்படி ஒரு டீல் நடந்திருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் அங்கே இருக்கிற மக்களுக்கு நிஜமாவே இந்த அம்மா நிக்கோலஸ் மதுரா அவர்கள் போனதுக்கப்புறம் இன்டர்னல் டீல் ஏற்படுத்திட்டாங்களா அப்படின்ற சந்தேகம்லாம் இல்லை, சந்தேகமாக இல்லை, டைரெக்டாகவே நீங்கள் அந்த ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிரும். என்ன வேறு வழி இல்லை, நாட்டை முன்னேற்றணுன்ற அடிப்படையில் நாங்கள் இப்படி ஒரு முடிவுன்றாங்க. இப்போ டைரெக்டாக ஃபோன் பண்ணி, தலைவரே பாருங்கள், வண்டி கூட வந்துட்டுருக்கு, கப்பல் கூட வந்துட்டுருக்கு, எங்கள் ஆளை மட்டும் திருப்பி அனுப்பிடாதீங்க, உங்களுக்கு பெரிய டேஞ்சர் அப்படின்றனால இப்போ நிக்கோலஸ் மதுரான்ற சாப்டர் இழுத்து மூடிட்டாங்க. ஏன்னா அவங்க நாட்டு மக்களும் பெருசாக அதிபர் அவர்களும் வந்து வருவாங்க, காலையில் வந்தாங்கன்னா ரெண்டு கண்ணீர் அப்படி தொடச்சிட்டு எங்கள் தலைவரை சீக்கிரம் வர வைக்கணும்னு மனசுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு வெளிப்படையாக மைக்கை பிடிச்சி சொல்லிவிட்டு அடுத்து அவங்கவுங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மதுராவுக்கான முக்கியத்துவம்லாம் பெருசாக இல்லை. அமெரிக்காவுடன் இணக்கமாக செல்வதற்காக வெனிசுலா கிட்டத்தட்ட ஓகே ஆயிட்டாங்கன்ற மாதிரி தான் தெரியுது. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள்ங்க. அடுத்தது நேற்று அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வேறு ஃபயரை விட்டார் மனசை. அது இல்லாமல் ஒரு நாட்டோட மக்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கையையும் அடுத்து நம்ம நாடு வந்து ஜெயிச்சிருன்றதுக்கான ஒரு உத்வேகத்தையும் கொடுப்பது என்பது தலைவரோட பொறுப்பு. அதனால தான் தொடர்ந்து வெஸ்டர்ன் மீடியாலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவர் எங்கே போயிட்டு பங்கர்ஸுக்குள்ளே போயிட்டார், அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டாருன்னு ஒரு கதைகளை கட்டின உடனே கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து அவர் பொதுமக்கள் மத்தியில் தான் இருக்கிறார். ஏன்னா நேற்றும் அவர் வெளியே தெரிஞ்சதும் சரி, ஃப்ரைடே ப்ரேயர் அப்போ கூட ஐஆர்ஜிசியினுடைய வருஷம் வருஷம் இது செலிப்ரேட் பண்ணுறாங்களே அதற்காகவும் அந்த மாதிரி ஒவ்வொரு ஈவெண்ட்டாக அவர் கலந்துக்கிறாரு, மக்கள் மத்தியில் பேசுகிறார் அப்படின்னும் போதும் அப்போ அவங்களோட கான்ஃபிடென்ட்டை குறிக்குது. அதாவது அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு நாங்கள் எந்த பயமும் இல்லை, ஒன்றும் கிடையாது, அது எங்கள் தலைவர் வந்து வெளிப்படையாகவே தோன்றி எச்சரிக்கிறார் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்குது. அப்போ இந்த இடத்துல அமெரிக்காவுடைய மிரட்டல் அவங்க கண்டுக்கலன்றது தெரியுது. அதனால தான் அயதுல்லா அலி காமெனி அவர்கள் எங்களை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா ரீஜனல் யுத்தமாக மாறிவிடும், இஸ்லாமிய கிறிஸ்டியன் கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்கும்போது ட்ரம்ப் அவர்கள் வந்து அஃப்கோர்ஸ் மறுபடியும் அதே கதை தான், லாட் ஆஃப் எங்களுடைய அருமையான உலகத்தின் மிக சிறந்த கப்பல்கள் அங்கே மிதந்து கொண்டிருக்கிறது, அது அற்புத வேலையை பார்க்க போகிறீங்க, let's make a deal, அதே வார்த்தை தான், எந்த மாற்றமும் இல்லை, நாங்கள் அதுக்கப்புறம் தாக்கல் நடத்த போகிறோம், ரீஜனல் யுத்தம் வருதா வரலையானா அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற ஒன்று சொல்லிட்டார். இப்போ தான் சம்பவ இடத்துக்கு லின்சே கிரகாம் வராரு. லின்சே கிரகாம் என்ன கேட்குறாருன்னா, ப்ளீஸ் ட்ரம்ப் ப்ளீஸ், நீங்கள் என்ன சொன்னீங்க, அங்கே ஈரான் மக்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? அது ரியலி சூன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாக சொன்னீங்களே மிஸ்டர் பிரசிடென்ட், ஈரான் மக்கள் வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, பெகிங் you. ஆனால் நீங்கள் என்ன let's make a டீல்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, நியாயமா? அதனால் you cannot like a Reagan, you act like a Obama அப்படின்லாம் சொல்லிட்டு no deal to made Iran great again அப்படின்னு இவர் ரெக்வஸ்ட் வைக்கிறார். யார் மனுஷன் அவர் டெய்லியும் வந்த உடனே let's make a deal, let's make a டீல்னு உடனே இந்த லிண்ட்சே கிரகாம் போன்ற ஆளுங்களை நினச்சாங்கன்னா பெருசாக எதிர்பார்த்து அவர் போகாதனால, தலைவரே உன்னை நம்பி நான் நிறைய வசனம்லாம் சொல்லிட்டேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க? நம்மளுக்கு தேவை டீலா? நோ நோ, டீலே தேவையில்லை, கொஞ்சம் வெகுண்டு எழு தலைவா அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அமெரிக்கா வந்து அசுவாசப்படுத்தி அமைதிப்படுத்துவதற்கு இது கொஞ்சம் டைம் எடுக்கிறதுக்கு இன்னொரு காரணங்கள் கூட சொன்னாங்க. அன்றைக்கி கூட அந்த சீனாவுடைய இமேஜ் வந்து மறுபடியும் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் டெப்த்தாகவே வந்து லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க, சீனாவுடைய சேட்டலைட் இமேஜஸ்லாம் வந்து. இது எல்லாமே அமெரிக்கா நோட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக சீனா வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. வெளிப்படையாக சீனாவை எதுக்கவும் முடியாது, அடிக்கவும் முடியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதனால் பதில் தாக்கல் நீங்கள் எங்கெல்லாம் நடக்கலாம்ன்ற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி கூட கொடுத்துருப்பாங்க. அதனால் அதுக்குமே இவங்க வந்து தயாராகணும். யார்? ஈரான். அது இல்லாமல் இன்னும் முழு வேலைகள் இன்னும் டெப்த்தாக பார்ப்பாங்க. எடுத்த உடனே டக்கு டக்குன்னு முடிவு எடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த வெனிசுலாவுக்கு எப்படி ரொம்ப நாளாக உட்காந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருந்து கடைசியில் பார்த்தா திடீர்னு உள்ளே போந்தாங்கல்ல, அந்த மாதிரி யோசனை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வரைக்கும் இதெல்லாம் ஒரு டைவர்ஸ் டாக்டிக்ஸ் மாதிரி, let's make a deal, அவ்வளோதான், எங்ககிட்ட பேச வந்துட்டாங்க, இதோ தயார் அதோ தயார்ன்றதெல்லாம் ஒரு டைவர்ஸ் டாக்டிக்ஸாக கூட நடத்துக்கலாம். ஆனால் அங்கே ஈரானுக்குள்ளார சிஐஏவும் மொசாதும் பெருசாக வேலை செஞ்சிட்ருக்காங்கன்றது தெரியுது. நம்ம நேற்று ஷேர் பண்ண அதே வரைபடம் தான். இன்ன வரைக்கும் பச்சை கலர் மட்டும்தான் அஃபீஷியலாக 1 2ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் அது குண்டு வெடிப்பு நிகழ்வு ஆமாம் அப்படின்னு நேற்று ஈரான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மீதி இந்த சிவப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து கேஸ் லீக், அந்தந்த ஏரியாவில் கேஸ் லீக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ஈரானுக்குள்ளே நடந்த குண்டு வெடிப்பு தான். பார்த்தீங்கன்னா நேற்று பேந்தர் அப்பாஸ் பகுதியில் மற்றொரு பகுதியில் கூட குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்தது. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது அங்கே சிஐஏவும் மொசாத்தும் பெரிய அளவுக்கு உள்ள ஊடுருவி இருக்காங்க அப்படின்றது ஒரு ஈரான் மத்தியில் கண்டிப்பாக ஒரு வகையில் யோசனை பண்ண வைப்பாங்கன்றது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து இங்கே இஸ்ரேல்கிட்ட வந்தோம் அப்படின்னா ஹெஸ்புல்லானுடைய முக்கிய தலைவர், பக்கத்தில் வீடியோ பதிவும் பாருங்கள். இவர் யாருன்னா ஹலி தாவூத் அமுஜ். ஹலி தாவூத் அமுஜ் தான் ஹெஸ்புல்லானுடைய இன்ஜினியரிங் யூனிட்டுக்கு ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தவர். அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அங்கே ஹெஸ்புல்லானுடைய யூனிட்டை மறுபடியும் கட்டி அமைத்து இஸ்ரேலுக்கு எதிராக உருவாக்குறதுல ஹல்திபுர்ன்ற பகுதியில் பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருந்த நபர், அவரை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுக்காக மனுஷன் கிளம்பியிருக்கிறார், தூக்கிட்டாங்க. ஆனால் ரொம்ப ஒரு முக்கியமான பர்சன் அலி தாவூத் அமிச் வந்து ஹிஸ்புல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சனை நேற்று தூக்கிட்டாங்க. அதனால் ஐடிஎஃப் தரப்பிலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து கண்டனங்களை தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். இது அங்கே இருக்கக்கூடிய பதிவு. ராஃபா பகுதியில் தொடர்ந்து எகிப்தினுடைய பார்டர் ஓப்பன் பண்ணாலும் இஸ்ரேல் வந்து ஒரு சில ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். நேற்று ஜி ஜின்பிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, டாலருக்கு மாற்றாக சர்வதேச அரங்கில் இனி டாலருடைய ஆதிக்கத்தை குறைக்கும் வகையில் சீனாவுடைய யுவான் நாணயத்தை உலக வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் முக்கிய நாணயமாக மாற்றப்போவதாக அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஆனால் ஏன்னா அவங்களுடைய நிதித்துறையினுடைய உலக தரத்திற்கு உயர்த்துவதன் மூலம் யுவான் நாணயத்தை வந்து எல்லாத்துலேயும் நாங்கள் முதலீடு பண்ணி பெரிய அளவு கொண்டு வர போகிறோம்னு ஒரு சவாலை விட்டுட்டார். ஏன்னா சமீப காலமாக இந்த ஷேர் மார்க்கெட்லாம் 2-3 நாளாக நேற்று சண்டே இந்த வெள்ளிக்கிழமை இருந்து அடி அடி நான் அடித்து இந்த ஃபஸ்ட்டு இந்த ஆரம்ப கோர்ஸ் எல்லாம் உள்ளே போகிறாங்கல்ல ஷேர் மார்க்கெட்டில், அவங்களாம் வந்து மறுபடியும் இந்த பக்கம் ஏரியாவில் எட்டி பார்ப்பியான்ற அளவுக்கு அடி, சரியான அடி வாங்கிட்டு இருக்கு. ஒன்றும் எல்லா நாட்டிலுமே தான், இந்தியா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலக நாடுமே இப்போ ஷேரில் சரியான அடி வாங்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த சில்வரும் கோல்டும் விலையேறின உடனே முதலீட்டாளர்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, நிறைய முதலீடு பண்ணாங்க, பெருசாக பண்ணாங்க. பட் இப்போ ட்ரில்லியன் கணக்கில் வந்து வைப் அவுட் ஆகிடுச்சு. நிறைய காரணிகள் சொல்லப்பட்டிருந்தா கூட, அடுத்தடுத்த காரணிகள் சொல்லப்பட்டிருந்தா கூட இந்த வைப் அவுட் வந்து யாரும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ நிஜமாகவே ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து கொண்டு வந்துடுவாரான்னா, உங்களுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்பு நான் சொன்னேன், 2021க்கு முன்பு இருந்த அந்த நாணய மதிப்பை மறுபடியும் அவங்க மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. இது மாதிரி மீட்டு கொண்டு வந்ததில் ஐரோப்பாவும் சீனாவும் மட்டும்தான், மற்ற நாடுகள்லாம் இல்லை. ஏன்னா நம்ம 71 ரூபா இருந்தோம் ஒரு டாலருக்கு, இன்றைக்கி நம்ம 92 ரூபா இருக்கோம். ஆனால் சீனாவோட யுவான் வந்து அதே ரேஞ்சில் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அது இல்லாமல் ட்ரம்ப்புக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்ய போகிறன்ற பேரில் நிறைய நாடுகளுக்கு வரி விதித்தார். அப்படி வரி விதித்து கூட அவர் வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்யலை. நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் எடுக்கும்போது இதுக்கு முன்பு இருந்ததை விட 94% அதிகமாகிடுச்சின்னு இருக்காங்க. அப்போ நீங்கள் போட்ட வரி எல்லாமே பொய்யா கோபால், யாருமே பயப்படல, உங்களோட ஏற்றுமதியை அங்கீகரிக்காம போயிட்டாங்க அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. அதாவது 56.8 பில்லியன் அளவுக்கு வளர்ந்துருக்கு, 29.2 பில்லியன் அளவுக்கு இருந்தது. இவங்களோட ஏற்றுமதி வந்து குறைந்து விட்டது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இறக்குமதி அதிகமாயிடுச்சு. எந்த ஒரு நாடுமே வல்லரசாகணும் இல்லை பெருசாக வளரணும் அப்படின்னா ஏற்றுமதி அதிகமாக இருக்கணும், இறக்குமதி குறைவாக இருக்கணும். அதில் சீனா மட்டும்தான் ஏற்றுமதி அதிகமாக இருக்குது, இறக்குமதி குறைவாக இருக்குது. மற்ற பெரும்பாலான நாடுகள் என்ன பிரச்சனைனா ஏற்றுமதி அதிகமாக இருக்கிறது, இறக்குமதி குறைவாக இருக்கிறது எல்லா நாடுகளுக்குமே. அது ட்ரம்ப் அவர்கள் நான் வந்து சரி பண்ணுறேன், வரி விதித்து பதிலுக்கு பதில் நான் சரி பண்ணுறேன்னு வந்தார். ஆனால் சரி ஆகலை அப்படின்றாங்க. டே டு டே வந்து அவங்களுடைய டிஃபிஷிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வர்த்தக பற்றாக்குறை வந்து இப்போ 839லேருந்து 936 பில்லியன் அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. இதுக்கு முன்பு இருந்ததை விட ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குன்றாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி தென்கொரியா புலம்பி இருக்காங்க, எங்களோட எல்லா சூழ்நிலையும் நாங்கள் விலக்கி இருக்கிறோம், ஏன் வர்த்தக பற்றாக்குறை வருகிறது, என்ன காரணம், அதை எப்படி நிவர்த்தி செய்வது, it will take a long time, உடனே இதை வந்து கொண்டு வர முடியாது அப்படின்னு தென்கொரியா சார்பாக எல்லா விளக்கங்களையும் கேட்டதுக்கப்புறம், அமெரிக்கா எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போனதுக்கப்புறம் அங்கே போய் உக்காந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி எங்கள் மீது 25% வரி விதிக்கிறேன், கேட்டால் எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரல, வர்த்தக பற்றாக்குறை அவங்க சரி செய்யலை அப்படின்னு சொல்வது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாங்க. இது வந்து தென்கொரியா மட்டும் இல்லை, எல்லா உலக நாடுகளும் இப்போ இந்தியாவும் இன்னையே அந்த டீல் ஏற்படுத்த முடியல, இதே இஷ்யூ தான் இருக்குது. அதனால் மனுஷனுடைய புடிவாதத்தால் அங்கே மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் இல்லை, டாலர் வந்து கொஞ்சம் காற்றில் பறந்து யுவானுடைய மதிப்பு வந்து பெரிய அளவுக்கு வளர்த்த ஆரம்பிக்கிறான்றது கூடுதல் தகவலாக பார்க்கலாம். நம்ம அமெரிக்கா தனது பிடிவாதத்தால் இந்த பக்கம் சைடில் வளர்ந்துருக்கு. அதனால தான் ஒரு 2 நாளைக்கு முன்பு கூட எலான் மஸ்க் அவர்கள் சொல்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு வளர்ந்த நாடு என்பது அடுத்த இன்னும் 15 வருஷத்தில் ஃபஸ்ட்டு சீனா, அடுத்தது இந்தியா, அமெரிக்கா மூன்றாவது இடத்துக்கு போகுது அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு ஒரு வசனத்தையும் போட்டிருந்தாங்க. பட் அதற்கான வேலைகளை சீர்குலைப்பதற்கு பெரிய அளவுக்கான சித்து வேலைகளும் செய்வார்கள் என்பது ஒரு கூடுதல் தகவல். வீடியோ நிறைவு பகுதியில் ஸ்லோவோக்கியானுடைய பிரைம் மினிஸ்டர், அங்கே இருக்கக்கூடிய நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ஏன்பா ரிசைன் பண்ணுறாரு நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் அப்படின்னா, இப்போ எப்ஸ்டீன் ஃபைல் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் ரிலீஸ் பண்ணதில் இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து மெயில் பண்ணியிருக்கிறார், எனக்கு கொஞ்சம் நல்ல நடிகைகளாக பார்த்து, நல்ல சின்ன சின்ன நடிகைகளை நல்ல அழகிகளாக பார்த்து கூட்டு வாப்பான்னு மெயில் பண்ணியிருப்பார் போல் அவளுக்கு. அந்த மெயில் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டாரு. ரொம்ப மானஸ்தனாக இருப்பார் போல். ஏன் அப்படின்னா, ஏங்க எல்லார் பேருமே அடிப்படுதுங்க அதில். இந்த அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலைவர் இந்த கத்தாரினுடைய ரூலிங் பார்ட்டி அல்தானி இருக்கிறார்ல, அவர்லாம் வந்து 297 டைம் போயிருக்கிறாராங்க. ஏங்க அந்த எப்ஸ்டீன் இருக்குது. அவர் மட்டும் இல்லை, அங்கே கத்தார் இந்த சவுதியெல்லாம் வந்து ஒன்றும் கணக்கே இல்லைன்றாங்க. அட இங்கே தான் அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலைவர்களும் அங்கே போயிருக்காங்க. தலைவர்கள், நடிகர்கள், நடிகைகள், பாப் சிங்கர்ஸ், அப்புறம் மற்ற நாட்டு ராணிகள், ராஜாக்கள், அதில் பெரிய எனக்கு தெரிஞ்ச அந்த லிஸ்ட்டில் அடிப்படாத பேர் என்ன தெரியுமா, எனக்கு ஒரு 4 பேர் இருக்குங்க அந்த எப்ஸ்டீன் ஃபைலில் பேரே அடிப்படாத யாருன்னா, ஒன்று வந்து ரஷ்யானுடைய அதிபர் புடின் அவருடைய பேர் அதில் சுத்தமாக அடிப்படல. இரண்டாவது ஜி ஜின்பிங்கோட பேர் வந்து அடிப்படல. வடகொரியாவுடைய அதிபர் இவர் பேர் வந்து அடிப்படல. மீதி எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நான் பார்க்கும்போது லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டே போட்டாங்க. ஏப்பா என்னப்பா இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வேறு வழி பணம் புகழ் அதெல்லாம் கிடைக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க இருக்க தான் செய்வாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியுங்க. இந்தியாவில் கூட பெரிய விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. எப்ஸ்டீன் ஃபைலில் பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரேலுக்கு போயிருக்கிறார். அங்கே தீவுக்கு போல இஸ்ரேலுக்கு போயிருக்கிறான்ற ஒரு தகவலையும் வந்து இஸ்ரேலில் போயிட்டு ஒரு சில டான்ஸ் ஆடினார், அதனால் ஒரு சில சலுகைகள் கிடைத்ததுன்ற அடிப்படையில் ஒரு மெயில் ஒன்று ஒரே ஒரு ஒத்த லைன் ஆட் பண்ணியதுனால இங்கே பிரதமர் மோடி அவர்களுடைய பெயர் கூட அதில் அடிபடுகிறது. ஆனால் ஒரு அங்கே போல இங்கே இஸ்ரேலுக்கு போயிருந்தான்ற மாதிரி அடிபட்டிருக்கிறது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். பாலஸ்தீனம் தனி நாடாக உருவெடுப்பதற்கு இந்தியா முழு ஆதரவு தெரிவிப்பதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டெல்லியில் வந்து மொத்தம் ஒரு 19 அரபு நாடுகளுடைய வெளியுறவு அமைச்சர்களோட கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக காசாவுடைய புனரமைப்பு, நிவாரண பணிகளை மேற்கொள்ள, சண்டை நிறுத்துவதை அமுல்படுத்த, இது எல்லாத்துக்கும் நாங்கள் பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்குன்ற மாதிரி ஒரு ஒப்புதலும் கொடுத்துருப்பதாக தகவல். அடுத்து உக்ரைனுடைய செய்தி பார்த்துக்கலாம். ஸ்வீடன் வந்து இன்றைக்கி வரலாறுக்கான உதவிகளை செய்ய போகிறாங்களாம் உக்ரைனுக்கு. என்ன உதவி செய்ய போகிறாங்களோ தெரியல. ஒருவேளை ஸ்வீடனே நாட்டுக்கு எழுதி வச்சிடறாங்களா என்னன்னு தெரியல. வா உக்ரைன், உன்னை பார்த்தா எனக்கு கஷ்டமாகுது, என் ஸ்வீடனே எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கான உதவிகள் செய்ய போகிறாங்களாம். ரஷ்யாவுடைய ட்ரோன் வந்து இன்றைக்கி ஒரு பஸ்ஸு மீது தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்களாம் டினிப்ரோடெக்ஸ் ரீஜியனில். இந்த டினிப்ரோடெக்ஸில் விடியல் பயணத்தில் மக்கள் பாவம் போயிருக்காங்க. அப்படி போகும்போது திடீர்னு ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் ஃப்ரீ பஸ்ஸில் போகும்போது இப்படி ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்கன்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. இவரா, இவர்தான் அமைதியை விரும்புகிறவரா, இவரா அவர் அப்படின்ற மாதிரிலாம் உக்ரைன் தரப்பில் விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன் அது இராணுவ வீரர்கள் செல்லக்கூடாதா, பொதுமக்கள் தான் சென்றிருப்பார்களா? அது எல்லை களத்தில் டினிப்ரோடெக்ஸ் எல்லை பகுதியில் ஒரே சண்டைக்களமாக இருக்குது. ஒருவேளை இராணுவ வீரர்கள் கூட போயிருக்காதா, அது வந்து ஃப்ரீ பஸ் பயணமாக தான் இருக்குமா அப்படின்ட்டு இன்னொரு கேள்வியும் நம்ம வைத்துக்கொள்ளலாம். இது கூடுதல் தகவலாக ஃபைனலாக அந்த சிலியோட பயணத்தோடு முடிக்கிறேன் நான். நேற்று திடீரென்று சிலியில் பொழித மழை, மிகப்பெரிய அளவுக்கான மழை பொழிவு. இந்த மழை பொழிவில் ஏற்பட்ட பாதிப்புகளை பாருங்கள். இந்தோனேசியா தொடர்ந்து டெய்லி வந்துகிட்டே தான் இருக்குது. பெரிய பாதிப்புகள் இந்த வருஷம் என்னென்னு தெரியல, இந்தோனேசியா பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு. இயற்கை மழை வெள்ளத்தினால வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. ஸோ அந்த புயல் மாதிரி அடிக்கிறது இந்தோனேசியா பதிவு, இந்த பஸ்ஸெல்லாம் நிறைய மூழ்கி இருக்கிறது சிலியோட பகுதி. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.